ஹாய் சிஸ்டர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to my channel. நான் ஒரு டீட்டெயில்டாக இதை பற்றி வீடியோ எழுதி வச்சுருந்தேங்க. அதுக்கப்புறம் மெடிக்கல் எமர்ஜென்சினால் நான் ஹோம் டவுன் வர வேண்டியதாக ஆயிடுச்சு. ஸோ அதனால் இங்கே இருந்துட்டு நான் ஒரு ஷார்ட்டாக இந்த வீடியோவை நான் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். ஸோ ஜிஆர்டியில் இப்போ வந்து கொடுக்குற ஆஃபர், GRT அக்ஷய திருதி அன்னைக்கு கோல்டு ஜுவல்லரி எடுக்கலாமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கான வீடியோ தான் இது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஜிஆர்டியில் வந்து ஒரு கிராமுக்கு அறுபது ரூபாய் அதிகமாக வந்து, அதாவது ஒரு கிராம் வந்து அறுபது ரூபாய் கம்மியாக தராங்க. அதாவது நமக்கு அறுபது அங்கே அதிகம்னு நான் மென்ஷன் பண்ணியிருக்கிறது நமக்கு அந்த அறுபது ரூபாய் லாபம், அந்த அதிகம் அப்படின்னு நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ அப்போது ஒரு கிராம் வந்து பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி வீடியோ எடுக்கும்போது ஆறாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி அஞ்சு. இப்போ இதை எப்படி கேல்குலேட் பண்ணணுன்னா, இது எத்தனை பர்சன்டேஜ் நமக்கு கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்சாதான் அது லாபமாக இல்லையான்னு தெரியும் இல்லையா? அப்போ அறுபது இன்ட்டு பர்சன்டேஜுக்கு நூறுரூபா டிவைடட் பை இன்றைக்கான ரேட்டு. ஸோ அறுபது இன்ட்டு நூறு டிவைடட் பை ஆர் ஆறாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி அஞ்சு பாயிண்ட் நைன் பர்சன்ட் தாங்க வருது. இதே பிரின்ஸ் ஜுவல்லரியில் இதே ஆஃபர் கொடுக்குறாங்க. நே முந்தா நேற்று வரைக்கும் முந்நூறுரூபா இருந்ததுங்க. இப்போ பார்க்குறேன் இரநூறுபா ஆக்கிட்டாங்க. ஸோ அதனால் இரநூறுபாயை நம்ம வந்து இதே மாதிரி பர்சன்டேஜ் கேல்குலேட் பண்ணோன்னா த்ரீ பர்சன்ட் பாயிண்ட் நைன் பர்சன்ட்டுன்றது அவங்க வைக்கிற அதிகமான வேஸ்டேஜில் இது வந்து நெக்லிஜிபிள், ரொம்ப ஒன்றுமே இல்லை. இது வந்து கொடுக்குறது ஏதோ கண் துடைப்பு மாதிரி தான். ஸோ நீங்கள் வேஸ்டேஜ் இல்லாமல் காயின் வாங்குறவங்களா இருந்தால் பெஸ்ட்டு. ஸோ ஜிஆர்டிலாம் வாங்கிக்கலாம். இல்லை நான் ஜுவல்லரி எடுக்க போகிறேன்னா தயவு செஞ்சு ஜிஆர்டியை ப்ரிஃபர் பண்ணாதீங்க. ஸோ இந்த உங்களுக்கான ஷார்ட்டான வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.